உலக அளவிலான சிலம்பம் போட்டி குடியாத்தம் தமிழக பாரம்பரிய சிலம்பம் ஆல் இந்தியா எம்ஜிஆர் சிலம்பம் பெடரேஷன் நடத்திய உலக அளவிலான சிலம்பம் போட்டி பெங்களூரில் நடைபெற்றது. அதில் சுமார் ஆயிரம் போட்டியாளர்கள் பங்கு பெற்றது. குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த இரு மாணவர்கள் பங்கு பெற்று சாதனை படைத்தனர். சபாபதி திவாகர் என்ற மாணவன் சூப்பர் சீனியர் பிரிவில் முதல் இடத்தையும், சுகுமார் ரித்தீஷ் என்ற மாணவன் ஜூனியர் பிரிவில் முதல் இடத்தையும் பிடித்து பரிசுகள் மற்றும் சான்றிதழை பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவர்களை எர்தாங்கல் வாகை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். மற்றும் ஊர் பெரியவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நிருபர் கே we are.